வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பேசப்போவது 2025 ஜூலை 27 அன்னைக்கு நிகழவிருக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட நிகழ்வு பற்றி தான் பேச போகிறோம். செவ்வாய் கிரகம் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு மாறுறாரு. இது ரிஷப ராசி நேயர்களுக்கு முக்கியமான மாற்றங்களை தரும். செவ்வாய் ஒரு ஆற்றல் மிக்க கிரகம். இது உங்கள் மன உறுதி, தைரியம், செயல்பாடுகளை பாதிக்குது. இந்த பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் எந்த வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும், இதை பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்குமாறு கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு பகுதியிலும் முக்கியமான தகவல்கள் இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க மற்றும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணுங்கள். சரி, வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். செவ்வாய் கிரகம் 2025 ஜூலை 27 அன்னைக்கு சிம்ம ராசியிலேருந்து கன்னி ராசிக்கு மாறுறாரு. இந்த பெயர்ச்சி ஜூலை 27 முதல் செப்டம்பர் 13 வரை கன்னி ராசியில் இருக்கார். செவ்வாய் ஒரு ராசியில் சுமார் 45 நாட்கள் தங்கி அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு மாறும். இந்த முறை செவ்வாய் உங்கள் ரிஷப ராசியில் 4வது வீட்டிலேருந்து 5வது வீட்டுக்கு மாறுறார். ரிஷப ராசிக்கு செவ்வாய் 7வது மற்றும் 12வது வீட்டின் அதிபதி. 5வது வீடுன்றது குழந்தைகள், காதல், படைப்பாற்றல் மற்றும் மன ஓட்டத்தை குறிக்குது. இந்த பயிற்சி உங்கள் காதல் வாழ்க்கை, குழந்தைகளின் முன்னேற்றம், படைப்பு திறனில் மாற்றங்களை தரலாம். செவ்வாய் ஒரு உக்கிரமான கிரகம்ன்றதுனால இந்த காலகட்டத்தில் உங்கள் முடிவுகளில் பொறுமையும் எச்சரிக்கையும் தேவை. இந்த பயிற்சியின் போது சனி மீன ராசியில் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். குரு மிதுன ராசியில் 2வது வீட்டில் இருக்கிறார். ராகு கேது கும்பம் மற்றும் சிம்ம ராசியில் இருக்கிறாங்க. இந்த கிரகங்களோட கூட்டு தாக்கம் உங்கள் வாழ்க்கையில் எப்படி பிரதிபலிக்கும், இதை பற்றி அடுத்து விரிவாக பார்ப்போம். குடும்பம் மற்றும் உறவுகள்னு பார்க்கும்போது செவ்வாய் 5வது வீட்டுக்கு மாறுறதுனால உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். குறிப்பாக குழந்தைகளுடனான உறவில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். உங்கள் குழந்தைகளோட கல்வி இல்லைனா செயல்பாடுகளில் நீங்கள் அதிக அக்கறை எடுக்க வேண்டியிருக்கும். சிலருக்கு குழந்தைகளின் நடத்தையில் சிறு பிரச்சனைகள் தோன்றும். ஆனால் உரையாடல் மூலம் இதை தீர்க்கலாம். காதல் வாழ்க்கையில் இந்த காலகட்டம் உற்சாகமாக இருக்கும். ஆனால் செவ்வாயின் உக்கிரத்தன்மை காரணமாக கருத்து வேறுபாடுகள் இல்லைனா உணர்ச்சி மிக்க தருணங்கள் ஏற்படலாம். காதலர்களுக்கு உங்களோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது ரொம்பவும் முக்கியம். திருமணமானவங்களுக்கு உங்கள் துணையுடன் பொறுமையாக பேசுறது உறவை வலுப்படுத்தும். தொழில் மற்றும் நிதின்னு பார்க்கும்போது தொழில் ரீதியாக செவ்வாய் 5வது வீட்டில் இருப்பது உங்கள் படைப்பாற்றலை மேம்படுத்தும். கலை, எழுத்து, பொது மேடை பேச்சு போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இது நல்ல காலம். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆனால் முடிவுகளை எடுக்கும்போது அவசரப்படாமல் இருப்பது முக்கியம். ஏன்னா செவ்வாயோட ஆற்றல் உங்களை ஆக்ரோஷமாக செயல்பட வைக்கும். நிதி விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். குறிப்பாக குழந்தைகள் கல்வி தொடர்பான செலவுகள், முதலீடுகளில் கவனமாக இருங்க. குறிப்பாக பங்குச்சந்தை, ஆபத்தான முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. குருவோட ரெண்டாவது வீட்டு அமைவு நிதி ஸ்திரத்தன்மையை அளிக்கும். செவ்வாயின் காரணமாக பொறுமையுடன் முடிவெடுங்க. ஆரோக்கியம்னு பார்க்கும்போது ஆரோக்கியத்தில் செவ்வாயின் அஞ்சாவது வீட்டு அமைவு உங்களுக்கு ஆற்றலை தரும். ஆனால் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தணும். செவ்வாயின் உக்கிரத்தன்மை காரணமாக கோபம் அல்லது பதற்றம் உங்களை பாதிக்கலாம். தியானம், யோகா இல்லைன்னா உடற்பயிற்சி செய்கிறது மனதை அமைதியாக வச்சிருக்க உதவும். குறிப்பாக வயிறு தொடர்பான பிரச்சனைகள் இல்லைன்னா செரிமான பிரச்சனைகளுக்கு கவனம் தேவை. உணவில் ஒழுங்கு மற்றும் சுத்தத்தை பராமரிங்க. குழந்தைகளோட ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்க. ஏன்னா அவங்களுக்கு சிறு உடல் நல பிரச்சனைகள் வரலாம். பரிகாரம்னு பார்க்கும்போது செவ்வாய் பெயர்ச்சியின் தாக்கத்தை சமநிலைப்படுத்த சில எளிய பரிகாரங்களை பின்பற்றலாம். இவை உங்கள் மனதை அமைதிப்படுத்தவும் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கவும் உதவும். செவ்வாய் கோயில் வழிபாடு. செவ்வாய் கிரகத்தோட ஆதிக்கத்தை குறைக்க செவ்வாய்க்கிழமைகளில் அருகிலுள்ள செவ்வாய் கோயிலுக்கு, வைத்தியநாதர் கோயில், வைத்தீஸ்வரன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய் ஹோரையில் காலையில் 6-7 மணிக்கு இல்லைன்னா மாலையில் 3-4 மணிக்கு அர்ச்சனை செய்கிறது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தானம் மற்றும் பூஜைன்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமைகளில் பசுவிற்கு கடலை இல்லைன்னா கோதுமை தானம் செய்யுங்க. வீட்டில் அனுமன் சாலிசா இல்லைன்னா செவ்வாய் மந்திரத்தை 108 முறை ஜெபிங்க. செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க, செவ்வாய் தசையில் இருக்கிறவங்க குங்கும அர்ச்சனை செய்யுங்க. ரத்தன பரிகாரம். செவ்வாய் கிரகத்துக்குரிய ரத்தனமான பவளம் அணிவது பயனளிக்கும். இதை அணிவதற்கு முன்னால் உங்கள் ஜாதகத்தை ஒரு திறமையான ஜோதிடர்கிட்ட ஆலோசித்து உறுதி பண்ணுங்க. வாழ்க்கை முறை மாற்றங்கள்னு பார்க்கும்போது கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கு தினமும் 10 நிமிடம் தியானம் செய்யுங்க. உணவில் சிகப்பு மிளகாய், புளிப்பு உணவுகளை குறைச்சி இனிப்பு உணவுகளை சேர்த்து கொள்ளுங்க. செவ்வாய்க்கிழமைகளில் சிவப்பு நிற ஆடைகளை அணிவது நல்லது. ரிஷபராசி நண்பர்களே, இந்த செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு புதிய வாய்ப்புகளையும் சவால்களையும் தரும். உங்கள் படைப்பாற்றல் மற்றும் உற்சாகத்தை சரியான பாதையில் பயன்படுத்தினா இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும். செவ்வாயோட உக்கிரத்தன்மை காரணமாக அவசர முடிவுகளை தவிர்க்கிறது நல்லது. பொறுமையும் நிதானமும் உங்கள் வெற்றிக்கு முக்கியம். மேலும் இந்த பலன்கள் பொதுவானவை. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் மிகவும் துல்லியமான பலன்களை அறிய ஒரு திறமையான ஜோதிடரை அணுகுங்க. உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் தசை, புக்தி இல்லைன்னா நட்சத்திர அமைப்பு ஆகியவை முக்கிய பங்கு வகிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் அனுபவங்கள், பரிகாரங்கள் பற்றிய கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணுங்கள்.
மேலும் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு மற்றும் குடும்பத்தினருக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இந்த தகவல் பயன்படுத்தி கொள்ள உதவுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் மற்றொரு முக்கிய ஜோதிட நிகழ்வு பற்றி பேசுவோம். அதுவரை நம்பிக்கையுடனும் நேர்மறை ஆற்றலுடனும் இருங்க. நன்றி, வணக்கம்.